ஓம் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அக்ஷய திருதியை பற்றி அறுபது தகவல்களை நாம் தெரிந்து கொள்வோம். வருகிற இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் இருபத்தி ரெண்டு அன்று சனிக்கிழமை கொண்டாடப்பட உள்ளது இந்த அக்ஷய திருதியை. அன்றைய தினம் முழுவதும் தொடங்கப்படும் செயல்கள் சிறப்பானதாக அமையும் என்று கூறப்படுகிறது. அன்றைய தினத்தில் இறைவனை முழு மனதோடு வழிபட வேண்டும் என்று ஆன்மீக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றார்கள். நாமும் கூட நம்முடைய சத்குரு சாயப்பாவை முழு மனதோடு வழிபட வேண்டும். இன்னும் இந்த அக்ஷய திருதியை பற்றி அறுபது தகவல்களை இதோ நான் சொல்லுகிறேன். அன்பர்கள் கேட்டு அதன்படி அதை தெரிந்து கொண்டு முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள் அதன்படி நட நடப்பதற்கு. இந்த அக்ஷய திருதியின் முக்கியத்துவத்தையும் பெருமைகளையும் பவிஷ்யோத்தர புராணம் விரிவாக விவரிக்கிறது. அக்ஷய திருதியை தினத்தன்று தான் கிருதயுகம் பிறந்தது. கங்கை பூமியை முதல் முதலில் அக்ஷய திருதியை தினத்தன்றுதான் தொட்டது. வனவாச காலத்தில் பாண்டவர்கள் அக்ஷய பாத்திரம் பெற்றது அக்ஷய திரு திருதியை தினத்தன்றுதான். அக்ஷய திருதியை நாளில்தான் மணிமேகலை அக்ஷய பாத்திரம் பெற்றாள். அக்ஷய திருதியின் முக்கியத்துவத்தையும் பெருமைகளையும் பவிஷ்யோத்தர புராணம் விரிவாக விவரிக்கிறது. அக்ஷய திருதியை தினத்தன்றுதான் ஐஸ்வர்ய லட்சுமி, தானிய லட்சுமி அவதாரங்கள் நிகழ்ந்தன. அக்ஷய திருதியை தினத்தன்றுதான் குபேரன் நிதி கலசங்களை பெற்றார். சிவபெருமான் அன்னபூரணியிடத்திலே பிச்சாடனராக வந்து யாசகம் பெற்றதும் இந்த அக்ஷய திருதியை தினத்தன்றுதான். பராசக்தியின் ஒரு அம்சமாக சாகம்பரி தேவி இந்த உலகத்தில் காய்கறிகளையும் மூலிகை செடிகளையும் உருவாக்கினார் என்று புராணம் சொல்லுகிறது. அக்ஷய திருதியை தினத்தன்றுதான் அவர் காய்கறி மூலிகைகளை உருவாக்கினார். அக்ஷய திருதியை தினத்தன்றுதான் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதரித்தார். ரோகிணி நட்சத்திர நாளில் வரும் அக்ஷய திருதியை மிக மிக சிறப்பு வாய்ந்தது ஆகும்.
அட்சய திருதியை நாளில்தான் விநாயகருக்கு மகாபாரதத்தை வியாசர் போதித்தார். வட மாநிலங்களில் அட்சய திருதியை தினத்தன்று திருமணம் நடத்துவதை புனிதமாக கருதுகிறார்கள். ஹரியானா, பஞ்சாபில் அதிகமாக உள்ள ஜாட் இனத்தவர்கள் அட்சய திருதியை தினத்தன்று மறக்காமல் மண்வெட்டி எடுத்துக்கொண்டு வயலுக்கு செல்வார்கள். ஜெயின் இனத்தவர்களுக்கு அட்சய திருதியை புனிதமான நாளாகும். வட இந்தியர்கள் நீண்ட தூர புனித பயணங்களை அட்சய திருதியை நாளில்தான் தொடங்குவார்கள். ஒரிசாவில் வீடு கட்ட, கிணறு தோண்ட சிறந்த நாளாக அட்சய திருதியை தினம் கருதப்படுகிறது. பீகார், உத்தரப்பிரதேசத்தில் நெல் விதப்பை நெல் விதைக்கின்ற அந்த விவசாயிகள் அட்சய திருதியை தினத்தன்று தொடங்குகிறார்கள். அட்சய திருதியை நன்னாளில் தான் உணவு கடவுளான அன்னபூரணி அவதரித்தாள். அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்க இயலாதவர்கள் உப்பு வாங்கினால் கூட போதும், அது தங்கம் வாங்குவதற்கு உரிய பலன்களை தருகிறது. அட்சய திருதியை தினத்தன்று தான் பிரம்மா உலகை படைத்தார் என்று புராணங்கள் கூட சொல்லுகின்றன. அட்சய திருதியை நாளில்தான் மதுரை மீனாட்சியை சுந்தரேஸ்வரர் கூட மணந்தார் என்று புராணங்கள் சொல்லுகின்றன. அமாவாசைக்கு மூன்றாவது நாள் அட்சய திருதியை. மூன்றாம் எண்ணுக்கு அதிபதி குரு. இந்த குரு உலோகத்தில் தங்கத்தை பிரதிபலிக்கிறார். எனவே குருவுக்கு பொன்னன் என்கின்ற ஒரு பெயரும் உண்டு. இதனால்தான் அட்சய திருதியை நாளில் பொன்னை வாங்குவது சிறப்பு பெறுகிறது. ஒரு தடவை சாபம் பெற்றதால் சந்திரன் தேய்ந்து தேய்ந்து அமாவாசை ஆகிவிட்டார். மனம் திருந்திய சந்திரன் அட்சய திருதியை தினத்தன்று அட்சய வரம் பெற்றார். மீண்டும் அக்ஷய தினத்தில் இருந்து வளரத் தொடங்கினார். அரிதான வேலையை சந்திப்பதை அலப்பிய யோகம் என்கிறது சாஸ்திரம். அட்சய திருதியை அலப்பிய யோகத்தில் சேரும். ஆகவே அரிதான அட்சய திருதியை தவறவிட்டால் பிறகு ஒரு வருடம் நாம் காத்திருக்க வேண்டும். அட்சய திருதியைக்கு இன்னொரு காரணமும் சொல்லுவார்கள். அதாவது அடிபடாத, இரண்டாக உடையாத முழு அரிசிக்கு அட்சதை என்று பெயர். சதம் என்றால் அடிபட்டு ஊனம் ஆகாதது என்றும் அர்த்தம் உண்டு. அக்ஷதையால் அக்ஷயனை மதுசூதனை வணங்குவதால் அந்த திதிக்கு அக்ஷய திருதியை என்னும் பெயர் அமைந்ததாக சொல்லுகிறது புராணம். அக்ஷய திருதியை தினத்தை சமணர்கள் அக்ஷய தீஜ் என்று அழைக்கிறார்கள்.
ரிஷபதேவர் என்னும் தீர்த்தங்கரரின் நினைவு நாளாக அட்சய திருதியை தினத்தை சமணர்கள் அனுசரிக்கிறார்கள். அட்சய திருதியை விரதத்தை முதன் முதலில் கடைபிடித்தவர் மகாயதன் என்கின்ற வியாபாரி ஆவார். மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளை ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்பதே அட்சய திருதியை பண்டிகையின் முக்கியமான நோக்கம் ஆகும். அட்சய திருதியை அன்று அதிகாலையில் நீராடி ஸ்ரீமன் நாராயணனின் நாமங்களை சொல்லி புதிய செயல்களை தொடங்க வேண்டும். குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கும் அட்சராய பிரயாசம் செய்யும் சடங்கு அட்சய திருதியை நாளில் செய்யப்படுகிறது. மகாலட்சுமி திருமால் மார்பில் நீங்காமல் இருப்பதற்காக அட்சய திருதியை தினத்தன்றுதான் சிறப்பு வரம் பெற்றார். கும்பகோணம் பட்டீஸ்வரர் அருகிலுள்ள முழைனர் ஸ்ரீ பரசுநாதர் கோவிலில் அட்சய திருதியை தினத்தன்று சிவபெருமானுக்கு காசு மாலை அணிவித்து குபேர பூஜை நடத்துவார்கள். அப்பொழுது சிவனை தரிசித்தால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. தமிழ்நாட்டில் அட்சய திருதியை விழா திருப்பரங்குன்றம், திருச்சோற்றுத்துறை, விளங்குளம் கோவில்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அட்சய திருதியை தினத்தில் செய்யப்படும் பித்ரு தர்ப்பணம் பல தலைமுறைகளுக்கு முந்தைய நமது மூதாதையர்களுக்கும் போய் சேரும் என்பது ஐதீகம். எனவே அட்சய திருதியை தினத்தன்று செய்யப்படும் பித்ருக்கடன் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வாசுதேவரை வணங்கி அன்னதானம் செய்வதும், சாயிபாபாவை வணங்கி அன்னதானம் செய்வதும், கங்கையில் குளிப்பதும் அட்சய திருதியை நாளில் கூடுதல் பலன்களை தரும். மேற்கு வங்காளத்தில் அட்சய திருதியை தினத்தன்றுதான் விநாயகரையும் லக்ஷ்மியையும் வணங்கி புது கணக்கு தொடங்குகிறார்கள். ஏழுமலையான் தன் திருமணத்திற்கு குபேரனிடத்திலே கடன் வாங்கியதாக புராணம் சொல்லுகிறது. அவ்வளவு பெரிய பணக்காரனான குபேரன் அட்சய திருதியை தினத்தன்று மகாலட்சுமியை மனம் உருகி வணங்கி செல்வத்தை பெருக்குவதாக ஐதீகம். எனவே அட்சய திருதியை தினத்தன்று குபேரலட்சுமி பூஜை செய்வது செல்வம் தரும். அட்சய திருதியை தினத்தன்று அதிகாலை விஷ்ணு பூஜை செய்வது அளவிடற்கு அறியாத பலன்களை தரும். அட்சய திருதியை தினத்தன்று செய்யப்படும் தானங்களில் அன்னதானம் மிக உயர்வாக கருதப்படுகிறது. அட்சய திருதியை அன்று லக்ஷ்மி படத்திற்கு ஒரு முழம் பூ வாங்கி போட்டு மனதார பிரார்த்தனை செய்தாலே போதும், கனகதாரை நிச்சயம் உங்கள் வீட்டிலும் செல்வம் பெருகச் செய்வாள்.
அட்சய திருதியை தினத்தன்று மிருத்யுஞ்ச மந்திரத்தை எழுதி குழந்தைகளின் தலையணை அடியில் வைத்தால் கண் திருஷ்டி கழியும். அட்சய திருதியை அன்று வீட்டின் நான்கு மூலைகளிலும் சோழிகளை போட்டு வைப்பது மரபு. இது செல்வத்தை கொண்டு வரும் அம்சமாகும். அட்சய திருதியை தினம் சத்ரு சாந்தி பூஜைக்கு ஏற்ற தினமாகும். இதனால் எதிரிகளின் தொல்லை ஒழியும். அட்சய திருதியை அன்று மிருத சஞ்சீவினி மந்திரம் ஜபித்தால் நோய்களின் வீரியம் குறையும். அட்சய திருதியை தினத்தன்று சிவனே அன்னபூரணியிடத்திலே உணவு பெற்றதால் நமச்சிவாய மந்திரம் அன்று முதல் சொல்லத் தொடங்கலாம். பிறகு தினமும் நூற்றி எட்டு தடவை ஓம் நமச்சிவாய சொல்லி வந்தால் பார்வதி பரமேஸ்வரரின் அருள் கிடைக்கும். அட்சய திருதியை தினத்தன்று பவானி சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள முக்கூடல் புண்ணிய தீர்த்தத்தில் நீராடினால் நமது எல்லா பாவங்களும் விலகிவிடும் என்பது ஐதீகம். கர்நாடக மாநிலத்தில் அட்சய திருதியை தினத்தன்று பெண்கள் ஒரு மண்டபத்தில் கலசம் வைத்து அதில் கௌரியை எழுந்தருளச் செய்து சொர்ண கௌரி விரதம் கடைபிடிப்பார்கள். இதன் மூலம் பார்வதி தேவி தங்கள் வீட்டுக்கு வருவதாக நம்புகிறார்கள். அட்சய திருதியை தினத்தன்று கும்பகோணம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதியில் உள்ள பதினாறு பெருமாள் கோவில்களில் இருந்து பதினாறு பெருமாள்கள் கருட வாகனத்தில் புறப்பட்டு வருவார்கள். கும்பகோணம் பெரிய தெருவில் பதினாறு பெருமாள்களும் ஒரு சேர அணிவகுத்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவார்கள். இந்த அற்புத தரிசனம் ஆண்டுக்கு ஒரு தடவையே நடைபெறும். அன்று பதினாறு பெருமாள்களையும் வழிபட்டால் வாழ்வில் பதினாறு செல்வங்களும் பெருகும் என்பது நம்பிக்கை. அட்சய திருதியை தினத்தன்று நெல், அரிசி, கோதுமை, தங்கம், பசுமாடு, பானகம், நீர்மோர், விசிறி, குடை போன்றவற்றை தானம் தரச் சொல்லுகிறது பவிஷ்ய புராணம். அன்றைக்கு கொடுக்கப்படும் பொருட்கள் அளிப்பவருக்கு நிறைவாக பெருகும். அட்சய திருதியை நாளில் முன்னோரை நினைத்து எள்ளும் தண்ணீரும் அளித்து வணங்க வேண்டும் என்கிறது தர்மசாஸ்திரம். தண்ணீர் நிரம்பிய குடத்தை தானமாக தருவது சிறப்பு என்கிறார்கள். இதனை தர்மகடம் என போற்றுவார்கள்.
இந்த அட்சய திருதியை நாளில் காலையில் எழுந்து நீராடி உணவு எதுவும் உட்கொள்ளாமல் கடவுளை வழிபட்டு தானம் அளித்து பிறருக்கு அன்னம் அளித்த பிறகே உணவை நாம் ஏற்க வேண்டும். இது மன தூய்மையையும் ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்துகிறது. இதில் அறநெறியும் சேர்ந்து இருப்பதால் பிறவி பயனும் கிடைக்கிறது. அட்சய திருதியை நாளில் வசந்த் மாதவ நம, வசந்த் மாதவாய நம என்று சொல்லி பதினாறு வகை உபசாரங்களால் வசந்த மாதவனை வழிபடுங்கள். முக்கியமான ஒன்று, தானம் செய்ய உகந்த நாளில் தங்கம், வெள்ளி இவைகளை வாங்கி சேமிப்பில் இறங்குவது சாஸ்திரத்திற்கு உடன்பாடு இல்லை. அதை நாம் மற்றவர்களுக்கு தருகின்ற பொழுது அது பல மடங்காக நமக்கே திரும்ப வரும் என்பதுதான் ஐதீகம். அட்சய திருதியை தினத்தன்று ஆலம் இலையில் மிருத்யுஞ்ச மந்திரத்தை ஜெபித்து வியாபாரம் நடக்கும் கடையில் வைத்தால் வியாபாரம் பெருகும், எதிரிகளின் தொல்லை நீங்கும். அட்சய திருதியை தினத்தன்று செய்யப்படும் பித்ரு பூஜை மூவாயிரம் மடங்கு நல்ல பலன்களை தரும். புதன்கிழமை வரும் அட்சய திருதியை தினத்தன்று தானம் செய்தால் அது பல கோடி மடங்கு கூடுதல் பலன்களை தரும். ஏழ்மையாக இருந்தாலும் அட்சய திருதியை தினத்தன்று தானம் செய்தால் செல்வம் கிடைக்கும் என்கிறது பவிஷ்ய புராணம். ஒவ்வொரு அட்சய திருதியைக்கும் தவறாமல் தானம் செய்தால் மறுபிறவியில் அரசனுக்கு இணையான செல்வந்தர்களாக பிறப்பார்கள் என்பது ஐதீகம். மகாலட்சுமியின் அருள் பெற வேண்டுமானால் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வணங்கி மகாலட்சுமியினுடைய பெயரை உச்சரித்தாலே போதும், செல்வம் தானாக தேடி வரும். நாமும் நம்முடைய குபேரர், நம்முடைய சாயப்பா, சீரடி சாயப்பா, வண்டலூர் வழித்துணை பாபா, அவதார் பாபா, கிரியா பாபாஜி என்கின்ற அவதார் பாபா, இவர்கள் அனைவருமே நமக்கு குபேரர்கள் தான். எனவே இந்த நல்ல நாளிலே சாதாரணமாக நம்மால் செய்ய முடிகின்ற உப்பு, இந்த உப்பை மட்டும் வாங்கி வந்து பாபாவிற்கு முன்பாக வைத்து நீயே குபேரன் என்று சொல்லி, முடிந்தால் ஒரு ஆலம் இலை அல்லது ஒரு வெற்றிலை இதிலே அந்த உப்பை வைத்து அந்த வெற்றிலையிலே லாபம் என்று எழுதி, அதன் பிறகு சுபம் என்று கீழே எழுதி, அதன் மீது அந்த உப்பை வைத்து ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரம் செய்து பாபாவிற்கு படையல் செய்தால் நாம் பாபாவினுடைய பரிபூர்ணமான அருளை பெற்று எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் குபேரனுடைய அருளைப் போல நாமும் குபேரனைப் போல செல்வந்தராக ஆகலாம் என்பது ஐதீகம். செய்வோம், கண்டிப்பாக செய்வோம். சேர்ப்போம், செல்வத்தை சேர்ப்போம், சேர்ப்போம் தானத்தை தர்மத்தை செய்து நாம் புண்ணியத்தை சேர்ப்போம். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து.